வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பாக வெள்ளானூரில் கண் சிகிச்சை முகாம், தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக திமுக சார்பில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ ஆலோசனையின் பேரில் ஒன்றிய கழக செயலாளர் மோரைக்கோ தயாளன் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கண் சிகிச்சை முகாம் மற்றும் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி வெள்ளானூர் காலனியில் நடைபெற்றது. வில்லிவாக்கம் ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலருமான வெள்ளானூர் குணா தயாநிதி நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளருமான மோரை மு. சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, காய்கறி, சில்வர் பாத்திரம் போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் நடைபெற்ற கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்து ஏழை எளியவர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் சுவையான பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய துணை செயலாளர் ஏ. ராமதாஸ், ஒன்றிய பிரதிநிதி நாகையன், வெள்ளானூர் கிளைக்கழக நிர்வாகிகள் M. Anandan, N. Governor, K. Arumugam, M. Nagan, M. Rajendran, M. Marimuthu, Ulaganathan, M. S. Saravanan, Munivel, G. Bakiri, Pon Mahendran, N. Saravanan, P. Samuel, A. Perumal, G. Bhaskar, E. Dhanapal, E. Thangadurai, E. Anbu, S. Gnanavel, M. Marimuthu, S. Perumal, G. Paramasivam, S. Kumar, V. Nagalingam, S. Shankar, P. மோகன், Balaji, T. Krishnan, Nijanthan, T. Kannan, T. Ganapathi, V. Krishnamurthy உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.